கோடை வெயில் முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக குற்றால சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. நம்மளோட ஊர்கள்லையும் மழை நல்லா பெஞ்சிட்ருக்கு. இந்த டைமில் இந்த தட்டவடைன்ற தட்டையை நம்ம காஃபி அல்லது டீயோட நல்லா உட்காந்து சூடாக குடிச்சிட்டு மழையை ரசித்தோன்னா ரொம்ப ரம்மியமாக இருக்குங்க. இந்த தட்டவடையை எப்படி செய்கிறதுன்றதான் இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் நாம் பார்க்க போகிறோம். Welcome to Athira Junction. இது வரைக்கும் தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டு இருக்கும் உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றிகள். இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த தட்டையை செய்கிறதுக்கு நான் ஓர் ஆளாக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேங்க. ஓர் ஆளாக்குனா 200 கிராம். அதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இதை குறைஞ்சது 5 மணி நேரமாவது ஊற வைக்கணும். அடுத்து கடலைப்பருப்பு உள்ளங்கை அளவு எடுத்து அதையும் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. தட்டை செய்கிறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். காரத்துக்கு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். ஓகே, இன்னும் கொஞ்சம் போடலாமேன்னு ஃபீல் ஆச்சு. ஸோ இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு தூளுப்பு. அடுத்து காயத்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். நீங்கள் கட்டி காயத்தை கூட தட்டி கூட ஊற வச்சுக்கலாம். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. காரத்துக்கு 5 மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நார்மல் காரம் போதும்னா நார்மலான காரம் உள்ள வத்தல் மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி அதீத காரம் எடுத்துக்கோங்க. என்ன 2 ஸ்பூன் வந்து நான் எடுத்திருக்கேன். அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மெல்ட் ஆகி ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். மிளகா வத்தலும் 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. அதை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அரிசியும் 5 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. அதை தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அதுக்கு அந்த மிளகா வத்தலை ஊற வச்ச தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றிட வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சாச்சு. கொஞ்சம் இட்லி மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சாச்சுங்க. மிக்சி ஜாரை லேசாக கழுவி நீங்கள் தண்ணியை மட்டும் ஊற்றிக்கோங்க. ஏன்னா மாவு வந்து நல்லா திக்காக உள்ளே நிற்கும். இப்போ இதோட ஒரு 4-5 ஸ்பூன் அளவு பொரிகடலை மாவு நான் சேர்க்க போகிறேன். ஸோ மொதல் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு மெதுவாக அப்படியே பிணைஞ்சு பார்ப்போம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மிளகுத்தூளும் சீரகமும் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதையும் அதோட சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. அதையும் தண்ணியை வடிச்சிட்டு அதோட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பெருங்காயத்தூள் நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். நல்லா கரைஞ்சிருச்சு. கரைச்சி ஊற்றுனோன்னா தான் நல்லா மாவோட மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு கொஞ்சம் வாசனையாக இருக்கும். தூளாக தூவுனா அந்த அளவுக்கு இருக்காதுங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்ணெயும் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. அதையும் அந்த மாவில் சேர்த்துடுங்க. இப்போ உப்பு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மாவை பிணையும் போது நீங்கள் வாயில் வச்சு பார்த்துட்டு தேவைன்னா மேலும் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு காம்பு அளவுக்கு கருவேப்பிலையை மட்டும் உருவி இலையை நான் அப்படியே கத்திரிக்கோலால் சின்ன சின்னதாக அப்படியே கட் பண்ணி போட்டுக்கிறேன்.
இப்போ இதெல்லாம் நல்லா பிணைஞ்சு விடுங்க. பிணையும் போது உங்களுக்கு மாவு வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு இல்லை, கொஞ்சம் லூஸாக வரணும், அந்த அளவுக்கு பிணையணும். ஸோ உப்பு தேவைன்னா மேலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பொரிகடலையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக பொரிகடலை மாவு சேர்த்து அப்படியே பிணைஞ்சு பார்த்துட்டு தேவைன்னா ஒவ்வொரு ஸ்பூனாக ஆட் பண்ணுறேன். இது வரைக்கும் 4 ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிட்டோம். இது 5வது ஸ்பூன். இப்போ பாருங்கள், பிணைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு உருட்டுறதுக்கு இந்த மாதிரி நல்லா வருது. உங்களுக்கு கையில் எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் உருட்டலாம், கையில் ஒட்டாமல் நல்லா வரும். சப்பாத்தி மாவு இதை விட கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும். நம்ம கையை வச்சு ப்ரெஸ் பண்ணால் நல்லா அந்த தட்டை வந்து விரியிற அளவுக்கு மாவு வந்து கையில் எடுக்கவும் வரணும், அதே சமயம் கொஞ்சம் லூஸாகவும் இருக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் ஒரு உருண்டையை எடுத்து ஒரு தட்டை வந்து பிளாஸ்டிக் கவருக்கு அடியில் வச்சுட்டு அது மேலே இப்படியே தட்டுறேன். தட்டிட்டு நம்ம விரல்கள் பதியாமல் இருக்கிறதுக்கு ஒரு விரலால் அப்படி லேசாக அதை ஸ்மூதன் பண்ணி விட்றேன். இந்த மாதிரியும் நீங்கள் தட்டி அப்படியே எடுத்திங்கன்னா கையில் வந்துடும். அதை அப்படியே எண்ணெயில் போட்டு நீங்கள் பொரிக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் பொரிக்கணும். ஏன்னா தீயை வந்து நான் வந்து ரொம்ப ஹையில் வைக்கலை, நல்லா ஹையில் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தீயை வந்து கொஞ்சம் ஏற்றி இறக்கி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக வந்து இதை வந்து நான் ஒரு ரவுண்டு பொரித்து எடுத்துகிட்டு திரும்ப ரெண்டாவது தடவையும் நான் எண்ணெயில் போடுவேன். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். ஸோ நான் 5 மினிட்ஸ்னு சொல்லியிருக்கேன். சம்டைம்ஸ் உங்களுக்கு 3 to 4 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு ஓகேயாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி எல்லோயிஷாக இருக்க மாதிரி எடுத்துருங்க. நம்ம மாவில் எந்த கலரும் சேர்க்கலை, இந்த பொரியறதுக்கு எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் பவுடரும் நம்ம சேர்க்கலை. ஸோ உங்களுக்கு வந்து இது சாப்பிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வயிற்றில் எந்த ஒரு உபாதையும் கொடுக்காது. இந்த மாதிரி கூட நீங்கள் தட்டிட்டு ஃபோர்க்கை வச்சு கூட நீங்கள் இப்படி ஹோல்ஸ் போடலாம். போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஹோல்ஸ் வழியாக நல்லா எண்ணெய் உள்ளே போய் நல்லா இன்னும் வேகமாக உங்களுக்கு தட்டை வந்து வெந்து வரும். இந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் தட்டை வந்து பிளாஸ்டிக் கவருக்குள்ளே விட்டுட்டு பிளாஸ்டிக் கவரை மேல் பகுதியில் தான் இந்த மாதிரி மாவை தட்டுறேன். அப்படியே நீங்கள் கவுத்திட்டு லேசாக விரலை விட்டு எடுத்து விட்டாலே அது எண்ணெயில் விழுந்துடும். இல்லை உங்கள் கையோடு வரும், அப்படியே நீங்கள் எண்ணெயில் போட்டுடலாம். ஸோ எண்ணெயெல்லாம் அது மேலே இப்படி நீங்கள் நல்லா தெளித்து விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா உள்ளுக்குள்ளே எண்ணெய் இறங்கி வேகமாக வெந்து வரும். உங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப இந்த தட்டையை தட்டி காமிக்கிறதுக்காக தான் நான் வந்து இது தேர்ட் டைம் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
ஸோ இந்த மாதிரி எல்லா தட்டையும் நீங்கள் வந்து பொரித்து எடுத்துருங்க. எடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விடுங்க. ஆற விட்டுட்டு நீங்கள் திரும்பவும் வந்து எண்ணெயை காய வச்சு நீங்கள் ஒவ்வொன்றா நீங்கள் போட்டு எடுத்து பொரித்து எடுக்கலாங்க. அப்படி பொரித்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் நல்லா ஆற வச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் அந்த கிறிஸ்பினஸ் வந்து உங்களுக்கு போகாது. தட்டையெல்லாம் மொதல் ரவுண்டு பொரித்து எடுத்து ரெடி பண்ணியாச்சு. திரும்ப இப்போ நம்ம எண்ணெய் சட்டியில் ஒவ்வொரு பீஸாக எடுத்து போட்டு நம்ம ஒரு தடவை வறுத்து எடுக்கலாம். இப்படி வறுத்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா மொறுமொறுப்பு கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக செஞ்சானாலும் நம்மளுக்கு ஒரு டேஸ்டியான snacks கிடைக்குங்க. ஸோ நம்மளுடைய தட்டை ரெடி ஆயிடுச்சு. இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் உடச்சிங்கன்னா அப்படியே நல்லா உடைய வருது. அப்படியே ஒரு விரலை வச்சு அழுத்தின உடனே நல்லா நொறுங்கி வருது. ஸோ இந்த ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.